பிதாசுதன் பரிசுத்த ஆவியின் பெயராலே ஆமீன். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக, உம் ஆன்மாவோடும் இருப்பாராக. எசாயா தீர்க்கதரிசி புத்தகத்தில் இருந்து வாசகம், அதிகாரம் நாற்பத்தி ஒன்று, இறை வார்த்தை பத்து. அஞ்சாதே, நான் உன்னுடன் இருக்கின்றேன். கலங்காதே, நான் உன் கடவுள். நான் உனக்கு வலிமை அளிப்பேன், உதவி செய்வேன். என் நீதியின் வலக்கரத்தால் உன்னை தாங்குவேன். ஆண்டவரின் அருள்வாக்கு. இறைவா உமக்கு நன்றி. கிறிஸ்துவுக்குள் பிரியமான அன்பு சகோதர சகோதரிகளே, நீங்கள் எல்லோரும் மகிழ்ச்சியாய் இருப்பீர்கள் என்று நான் நம்புகின்றேன். எதற்கு தெரியுமா? என் மீ என்னுடைய நம்பிக்கை, நீங்கள் ஒவ்வொரு நாளும் நற்கருணை நாதரை தேடி வருகிறீர்கள். அதிகாலையிலே வேலை செய்து கொண்டு இருக்கும் பொழுது கூட நற்கருணை நாதர் தரக்கூடிய வார்த்தைகளை கேட்டு நீங்கள் ஜெபித்து கொண்டு இருக்கிறீர்கள். அன்பார்ந்தவர்களே, இது ஆண்டவர் உங்களுக்கு கொடுத்த நல்லதொரு பாக்கியம். ஏனென்றால் ஒவ்வொரு நிமிடமும் நாம் ஆண்டவருக்காக செயல்படக்கூடிய வேளையிலே ஆண்டவருடைய வார்த்தைகளை கேட்கும் பொழுது ஆண்டவர் நம் மீது அவருடைய இரக்க பெருக்கத்தினால் நிறைவு செய்து ஆசீர்வதிக்கின்றார். நாம் நம்மளுடைய வாழ்க்கையிலே எப்படி வாழ வேண்டும் என்பதை அவர் நமக்கு கற்றுக் கொடுத்து கொண்டு இருக்கின்றார். எனவேதான் அதிகாலையிலே அவருடைய பிரசன்னத்தை தேடக்கூடியவர்களாய் இருக்க வேண்டும். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து அதிகாலையிலே தனிமையான ஒரு இடத்தில் போய் இருந்து அமைதியாக ஜெபித்து கொண்டு இருந்தார். எனவே அதிகாலையிலே நீங்கள் நற்கருணை நாதராய் இருக்கக்கூடிய உயிருள்ள தெய்வத்தை தேடி வந்து ஜெபிக்கும் பொழுது அவர் உங்களை தப்பிக்க பண்ணுவார், உங்களை பிழைக்க பண்ணுவார். இந்த நாளிலே நம் ஆண்டவராகிய கடவுள் நம்மை பார்த்து சொல்லுகின்றார், உங்களை தப்பி பிழைக்க செய்க செய்யக்கூடிய தெய்வம் நான் என்று வாக்கு கொடுக்கின்றார். உங்களையும் என்னையும் அவர் தப்பி பிழைக்க செய்வாராம். பாருங்கள், எவ்வளவு ஒரு அருமையான ஒரு வார்த்தை இந்த நாளில் கொடுத்திருக்கின்றார். இந்த உலகத்தில் வாழ்வது மிகவும் கடினம். அன்பார்ந்தவர்களே, நீங்கள் நினைக்கலாம், ஏன் என்னுடைய நாட்டில் இவ்வளவு கஷ்டங்கள் இருக்கின்றன, ஏன் என்னுடைய குடும்பத்தில் இவருடைய கஷ்டங்கள் இருக்கின்றன, என்னுடைய ஊரை நான் எடுத்து பார்க்கும் பொழுது சில பேர் செல்வந்தராய் இருக்கிறார்கள், சில பேர் ஏழையாக இருக்கிறார்கள், அநேக பேர் நடுத்தரவாசிகளாய் இருக்கிறார்கள். எல்லாருடைய வாழ்க்கையிலும் ஏதாவது ஒரு விதத்தில் பிரச்சனை இருக்கின்றதே என்று நீங்கள் எண்ணிக்கொண்டும் நீங்கள் திகைத்து கொண்டும் இருக்கலாம். அன்பார்ந்தவர்களே, எல்லாம் உண்மைதான். ஆனால் ஆண்டவரை தேடக்கூடிய பிள்ளைகளுக்கு எந்த ஒரு குறைவும் இருக்காது. சிங்க குட்டிகள் உணவின்றி பட்டினி கிடக்க நேர்ந்தாலும் ஆண்டவரை தேடுவோருக்கு எந்த ஒரு குறையும் இருக்காது என்று சங்கீத ஆசிரியர் அழகாக பாடுகின்றார். பாருங்கள், ஆண்டவர் இந்த உலகத்தில் வாழக்கூடிய எல்லா சீவராசிகளுக்கும் உணவும் உணவு கொடுக்கின்றாரே, தங்குவதற்கு ஒரு புகலிடம் கொடுக்கின்றாரே, குடிப்பதற்கு நீர் ஆகாரங்களை கொடுக்கின்றாரே. அப்படிப்பட்ட தெய்வம் உங்களை ஒரு நாளும் கைவிட மாட்டார். எனவே நாம் கலங்காமலும் பயப்படாமலும் இருக்க வேண்டும் என்று ஆண்டவர் சொல்லுகின்றார். எனவே தான் ஒரு அருமையான வார்த்தையை நமக்கு கொடுத்து அதன் வழியாக இந்த நாளில் பேசியிருக்கின்றார். அஞ்சாதே, நான் உன்னுடன் இருப்பேன். கலங்காதே, நான் உன் கடவுள். நான் உன்னை என்னுடைய நீதியின் வலக்கரத்தினால் வழி நடத்துவேன். நான் உனக்கு உதவி செய்வேன் என்று சொல்லுகின்றார். பாருங்கள், யாரும் உங்களுக்கு வந்து உதவி செய்ய முடியாது. உங்களுடைய தாய் தந்தையர்கள் உதவி செய்ய முடியாது. உங்களுடைய கணவர் உதவி செய்ய முடியாது. உங்களுடைய மனைவி உதவி செய்ய முடியாது. ஒரு குறிப்பிட்ட காலங்கள் தான் இவர்களெல்லாம் உங்களுக்கு உதவி செய்ய முடியும். ஆனால் காலம் வரக்கூடிய வேளையிலே அவர்கள் நம்மை விட்டு பிரிந்து போவார்கள். நாம் இந்த வாழக்கூடிய இந்த உலகத்திலே எவ்வளவோ நபர்களை பார்த்து இருக்கின்றோம். நேற்று இருந்தவர்கள் இந்த நாளில் இல்லை. எனவே தான் ஆண்டவர் சொல்லுகின்றார், உன்னை தப்பி பிழைக்க வைக்கக்கூடிய தெய்வமாய் நான் இருக்கின்றேன். என் மீது நம்பிக்கை வைத்து நட என் மகனே மகளே என்று அவர் வாக்கு கொடுக்கின்றார். எனவேதான் நம்முடைய வாழ்க்கையிலே கலக்கங்களும் குழப்பங்களும் பிரச்சனைகளும் கண்ணீரும் வரக்கூடிய நேரத்திலே ஆண்டவரிடம் அர்ப்பணித்து ஜெபிக்கக்கூடியவர்களாக இருக்க வேண்டும். யோவான் நற்செய்தி பதினான்காவது அதிகாரம் ஒன்றாவது இறை வார்த்தையில் ஆண்டவர் சொல்லுகின்றார், மீண்டும் இயேசு, நீங்கள் உள்ளம் கலங்க வேண்டாம், கடவுளிடம் நம்பிக்கை கொள்ளுங்கள், என்னிடமும் நம்பிக்கை கொள்ளுங்கள் என்று அவர் வாக்கு கொடுக்கின்றார். அன்பார்ந்தவர்களே, இதுதான் கடவுளுடைய பிள்ளைகளுக்கு ஆண்டவர் கொடுக்கக்கூடிய உரிமை சொத்து என்று நாம் பார்க்கின்றோம். நேற்றைய பொழுதில் நாம் கேட்டோமே, யார் மீது நம்பிக்கை வைக்கிறோம் என்று. இந்த நாளிலே ஆண்டவர் சொல்லுகின்றார், என் மீது நம்பிக்கை வைத்து நீ நடந்தால் உன்னை நான் தப்பிக்க பண்ணுவேன் என்று வாக்கு கொடுக்கின்றார். எனவே அன்பார்ந்தவர்களே, நீங்கள் என்ன வேலை செய்து கொண்டு இருந்தாலும், பயணம் செய்து கொண்டு இருந்தாலும் ஆண்டவருடைய பெயரை நீங்கள் உச்சரித்து அவரோடு பேசக்கூடிய பிள்ளைகளாய் இருக்க வேண்டும். யோவேல் தீர்க்கதரிசி புத்தகம் மூன்றாவது அதிகாரம் முப்பத்தி இரண்டாவது இறை வார்த்தையில் சொல்லப்பட்டு இருக்கின்றது, ஆண்டவரின் திருப்பெயரை சொல்லி வேண்டுவோர் யாவரும் தப்பி பிழைப்பார்கள் என்று நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துடைய திருப்பெயரை சொல்லி நாம் வேண்டக்கூடிய வேளையிலே நாம் தப்பி பிழைக்கக்கூடிய பிள்ளைகளாயிருக்கின்றோம். எனவே தான் ஒவ்வொரு நாளும் ஆண்டவருடைய கரங்களை பற்றி பிடித்து நடக்கக்கூடியவர்களாயிருக்க வேண்டும். பிரியமானவர்களே, நாம் இந்த உலகத்தில் எவ்வளவு காலம் வாழப் போகிறோம் என்பது நமக்கு தெரியாது. எனக்கு தெரிந்த ஒரு சகோதரர் ஏழ்மையான குடும்பத்தில் பிறந்தவர், நன்றாக படித்து முன்னேறி வந்தார். அவரை ஆண்டவர் ஒவ்வொரு நாளும் உயர்த்துவதை அவரால் பார்க்க முடிந்தது. ஆனால் பாருங்கள், அவர் திருப்பலிக்கு வர மாட்டார், ஆண்டவரை தேட மாட்டார். இப்படியே காலங்கள் போய்கொண்டு இருந்தன. அவருக்கு திருமணம் ஆனது. அவருக்கு திருமணம் ஆன பிறகு அவருடைய மனைவி கடவுள் பயம் உள்ளவர். ஒவ்வொரு நாளும் இரவு நேரத்திலே தன்னுடைய குடும்பத்திற்காகவும் கணவருக்காகவும் தொழிலுக்காகவும் பிள்ளைகளுக்காகவும் குடும்பத்தின் பாதுகாப்புக்காகவும் ஜெபிக்கக்கூடிய ஒரு சகோதரியாக இருந்தார். முழங்கால் படியிட்டு தன்னுடைய கணவன் மனம் மாற வேண்டும் என்று சொல்லி ஆண் அவர் ஆண்டவரை நோக்கி அவர் மன்றாடி கொண்டு இருந்தார். அன்பார்ந்தவரே, ஒரு நாள் அவருடைய கணவர் வாகனத்தில் பயணம் செய்து கொண்டு இருந்த பொழுது பெரிய ஒரு விபத்தில் அவர் சிக்கினார். அந்த விபத்திலே அவருக்கு எந்த ஒரு காயமும் ஏற்படாமல் ஆண்டவர் அவரை தப்பிக்க பண்ணினார். அதன் பிறகு அவர் வீட்டிற்கு வந்த பிறகு தன்னுடைய மனைவியை கட்டி பிடித்து கண்ணீரோடு அழுதார். அவர் என்ன சொன்னார் தெரியுமா? உன்னுடைய ஜெபந்தான் இந்த நாளில் நான் உயிரோடு இருப்பதற்கு காரணம் என்று. பிரியமானவர்களே, இதே போல அனுபவம் உங்களுடைய வாழ்க்கையில் இருக்கலாம். ஆண்டவர் நம்மோடு கூட இருக்கும் பொழுது எல்லாவித ஆபத்துகளில் இருந்தும் அவர் நம்மை பாதுகாப்பார். யோவேல் தீர்க்கதரிசி புத்தகம் மூன்றாவது அதிகாரம் முப்பத்தி இரண்டாவது இறை வார்த்தையில் நாம் கேட்டோமே, ஆண்டவருடைய திருப்பெயரை சொல்லி வேண்டுவோர் யாவரும் தப்பி பிழைப்பார்கள் என்று எசேக்கியேல் மூன்றாவது அதிகாரம் ஒன்பதாவது இறை வார்த்தையில் சொல்லப்பட்டு இருக்கின்றது. அவர்களுக்கு அஞ்சாதே, அவர்களுடைய பார்வையை கண்டு கலங்காதே, ஏனெனில் அவர்கள் கலகம் செய்யும் வீட்டாரர்கள் என்று. ஆம் அன்பார்ந்தவர்களே, மற்றவர்களை பார்த்து கலங்கி நாம் வருத்தத்தோடும் வேதனையோடும் இருந்தோமே என்றால் அது நமக்கு தான் பாதிப்பு. அதற்கு பதிலாக ஆண்டவர் மீது நம்பிக்கை வைத்து எப்பொழுதுமே கலங்காமலும் பயப்படாமலும் நம்முடைய ஜெப வாழ்க்கையை அரு அதிகரித்து நாம் நடக்கக்கூடிய நேரத்திலே ஆண்டவர் நம்மை பாதுகாப்பார். ஆண்டவர் நம்மை தப்பி பிழைக்க செய்வார். பைபிளிலே பார்க்கின்றோம் அநேக காரியங்களில் ஆண்டவர் எவ்வாறு நம்முடைய மூதாதையர்களோடு இருந்து அவர்களை தப்பி பிழைக்க செய்தார் என்று. எனவே வரக்கூடிய நாட்களிலே ஆண்டவரிடம் முழுமையாய் நம்மையும் நம்முடைய குடும்பத்தையும் ஒப்பு கொடுத்து அனுதினமும் ஜெபித்து அந்த நாளை ஆரம்பிக்கக்கூடியவர்களாய் இருப்போம். ஆண்டவருடைய பாதுகாப்பு உங்களோடு கூட இருக்கும். எனவே இந்த நேரத்திலே சில மணி துளிகள் என்னோடு இணைந்து நற்கருணை நாதரிடம் மன்றாடுவீர்களா? இப்பொழுது நாம் ஜெபிக்கலாமா? நாம் ஜெபிப்போம். எங்கள் பரலோக தந்தையே, இயேசு கிறிஸ்துவே, தூயனல் ஆவியே, தந்தையே, இந்த அருமையான நாளுக்காக நன்றியப்பா. காலையிலே விண்ணக பிரசன்னத்தை எங்கள் மீது பொழிந்திருப்பதற்காக உமக்கு ஸ்தோத்திரம். நீர் எங்களை தேடி வந்து எங்களை ஆசீர்வதித்து கொண்டு இருக்கின்றீர். எங்களை கைவிடாத தெய்வமாய் இருக்கின்றீர். எங்களை உயர்த்தக்கூடிய அன்பு நேசராய் இருக்கின்றீர். தகப்பனே, ஒவ்வொரு நாளும் நாங்கள் கலங்காமலும் பயப்படாமலும் இருக்க வேண்டும் என்பதை நீர் கற்றுக் கொடுப்பதற்காக உமக்கு ஸ்தோத்திரம் அப்பா. ஆண்டவரே, எவ்வளவோ ஆபத்துகளில் இருந்து எங்களை தப்பி பிழைக்க செய்திருக்கின்றீர். அதற்காக உமக்கு நன்றி. எங்களுடைய குடும்பத்தை பாதுகாத்து இருக்கின்றீர். கொரோனா என்கின்ற பொல்லாத நோய்களில் இருந்து பல வருடங்களுக்கு முன்பாக எங்களை பாதுகாத்து இருக்கின்றீர். இந்த நாட்களிலும் ஆண்டவரே, நோய்கள் வந்தாலும் கூட நொடி பொழுதே அவை எங்களை தாக்கக்கூடிய நேரத்திலும் கூட நீர் எங்களை ஆசீர்வதித்து நோய்களில் இருந்து விடுதலை கொடுக்கின்றீர். எங்களுடைய குடும்பத்திலே ஜெப வாழ்க்கை இன்னும் அதிகரிக்கவும், வேதங்களை வாசித்து அதன்படி நடக்கக்கூடிய பிள்ளைகளாய் இருக்கக்கூடியவர்களாக ஒவ்வொருவரும் உருமாற வேண்டுமாய் உம்மை நோக்கி ஜெபிக்கிறோம் அப்பா. திருப்பாடல்கள் தொண்ணூத்தி ஒன்று பதினொன்றில் வாசிக்கின்றோமே, நீர் செல்லும் இடமெல்லாம் உம்மை காக்கும்படி தம் தூதர்களுக்கு அவர் கட்டளையிடுவார் என்று. ஆம் தகப்பனே, நாங்கள் செல்லக்கூடிய இடங்களிலெல்லாம் உமது தூதர்களை அனுப்பி பாதுகாத்து விடவும், ஆண்டவரே வேலை செய்கின்ற இடத்தை பாதுகாக்கவும், குடும்பத்தை பாதுகாக்கவும், ஆண்டவரே எங்களுடைய தொழிலை பாதுகாக்கவும் நீர் எங்களோடு கூட இருக்க வேண்டுமாய் உம்மை நோக்கி ஜெபிக்கிறோம் சுவாமி. இந்த நாளிலே இந்த நேரத்திலே நீர் எங்களுடைய ஜெபங்களை கேட்டிருப்பதற்காக உமக்கு நன்றி. எங்களுடைய ஜெபத்தை கேட்டு பதில் தந்து எங்களை நிறைவாய் ஆசீர்வதித்திருப்பதற்காக உமக்கு ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். மீட்பரும் இரட்சகருமான இயேசுவின் திருக்கரத்தில் ஒப்பு கொடுத்து எங்கள் பாதுகாவலராம் புனித சூசையப்பர் வழியாக ஜெபிக்கின்றோம் அன்பு தந்தையே, ஆமீன். அருள் நிறைந்த மரியே வாழ்க, கர்த்தர் உடனே பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவள் நீரே, உம்முடைய திரு வயிற்றின் கனியாகிய இயேசும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. அச்சிஷ்ட மரியே, சர்வேசுடைய மாதாவே, பாவிகளா இருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக் கொள்ளும். ஆமீன். பிதாவுக்கும் சுதனுக்கும் பரிசுத்த ஆவிக்கும் மகிமை உண்டாவதாக, ஆதியில் இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமீன். அன்பார்ந்தவர்களே, ஆண்டவர் உங்களை தப்பி பிழைக்க செய்வார். எனவே ஒவ்வொரு நாளும் ஆண்டவருடைய சமூகத்திலிருந்து ஜெபிப்போம். இந்த நேரத்திலும் அவர் நமக்கு வைத்திருக்கக்கூடிய ஆசீர்வாதங்களை நிறைவாக பெற்றுக்கொள்வோம்.
எல்லாம் வல்ல இறைவன் பிதா, சுதன், பரிசுத்த ஆவி உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமீன்.